ஒரே ஒரு நிபந்தனை மட்டும், தன் மறுப்பு. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து, அந்த தன்னலத்தை துறந்து தன்னை மறுத்து அவரை பின்பற்ற வேண்டும். அது ஒன்றுதான் தடையாக இருக்கும். சுயம், தான் என்ற எண்ணம், தன்னை பற்றி நினைப்பது, தற்பெருமையோடு வாழ்வது, இதுதான் இயேசுவை பின்பற்றுவதற்கு தடையா இருக்கிறது. ஆகவே தன் மறுப்பு என்ற அந்த நிலைக்குள்ளே யார் வருகிறார்களோ அவர்கள்தான் முழுமையாக இயேசுவை பின்பற்ற முடியும் என்பதை அழகாக ஆண்டவர் இந்த இடத்திலே கூறுகிறார். அந்த தன் மறுப்பை ஆண்டவர் இன்னொரு வார்த்தையில விளக்கி சொல்லுகிறார். தன் சிலுவையை சுமந்து கொள்ளுகிறவர்கள் தான் தன் மறுப்புக்கு அடையாளமாய் இருக்கிறவர்கள். சுயநலத்தை நீக்குகிறவர்கள், சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவை பின் செல்லுகிறவர்கள்.